Kovai மாவட்ட வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதிகளில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக காட்டு யானை, சிறுத்தை, கரடி போன்றவைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழையும் சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. சில மாதங்களுக்கு முன்பு பச்சைமலை எஸ்டேட் பகுதியில் வடமாநில தொழிலாளர் குழந்தையை சிறுத்தை தாக்கிக் கொன்றது. அந்த சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே நேற்று மாலை வால்பாறை அருகே வேவர்லி எஸ்டேட் இரண்டாவது பகுதியில் மீண்டும் துயர சம்பவம் ஏற்பட்டது. வடமாநில தொழிலாளர்கள் சொர்பத் அலி மற்றும் ரங்கமாலா ஆகியோரின் மகன் நூர்ஜல் ஹக் மாலை 6:30 மணியளவில் வீட்டிலிருந்து அருகிலிருந்த மற்றொரு வீட்டிற்கு மாட்டுப்பால் வாங்க சென்றார். ஆனால் சிறுவன் திரும்பி வராததால் பெற்றோர்கள் தேட ஆரம்பித்தனர். குடியிருப்பு பகுதியில் தேடிய போது தேயிலை தோட்டத்திற்குள் சிறுவன் ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். வால்பாறை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட உடலை ஆய்வு செய்த போது சிறுவனின் உடல் மற்றும் முகத்தில் நகக்கீறல்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதன் மூலம் சிறுவனை கரடி தாக்கிக் கொன்றது உறுதி செய்யப்பட்டது. இன்று பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வனவிலங்கு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் ரூபாய் 10 லட்சம் நிவாரணத்தில் முதல் கட்டமாக இன்று 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வடமாநில தொழிலாளர்களின் குழந்தைகள் மீது சிறுத்தை கரடி தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் அப்பகுதி மக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர்.